எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
Tamil தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச் சபையும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஒன்றாக கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்படவிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே கணிசமான நேரம் கலந்துரையாடி இருக்கின்றோம். வேட்பாளர் யார் என்பதை இன்றைய தினம் முடிவு செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தாலும் கூட இரண்டு வேட்பாளர்கள் தொடர்பிலே தீவிரமான ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இறுதி முடிவு எதுவும் எட்டப்படாத நிலைமையிலே எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இறுதி முடிவினை மேற்கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய வேட்பாளர் யார் என்பதை எமது மக்களுக்கு நாங்கள் பகிரங்கமாக அறிவிப்போம்.